அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மேலும் மூன்று நாட்கள் பள்ளிகள் விடுமுறை. குஷியில் துள்ளி குதிக்கும் மாணவர்கள். தமிழக அரசு வெளியிட்ட சூப்பர் அறிவிப்பு பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் மழை காலங்களில் பண்டிகை காலங்களில் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படுவது வழக்கமாக உள்ளது. குறிப்பாக ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி முதல் பதினெட்டாம் தேதி வரை அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஐந்து நாட்கள் தொடர் விடுமுறை விடப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அந்த விடுமுறை முடிந்த பிறகு மீண்டும் தமிழகத்தில் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமையான நாளை நாட்கள் அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் திறக்கப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி ஜனவரி மாதங்களில் மேலும் மூன்று நாட்கள் தொடர் விடுமுறை விடப்படுவதாக தற்போது தமிழக அரசு ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அதாவது வருகிற ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை குடியரசு தினத்தை முன்னிட்டு அன்றைய நாட்கள் அரசு விடுமுறை. அன்றைய நாட்கள் அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும். அதற்கு முன்பாக ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை மற்றும் ஜனவரி இரு ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகிய அன்றைய நாட்களும் விடுமுறை என்பதால் சனி ஞாயிறு மற்றும் திங்கள் ஆகிய அடுத்து வரக்கூடிய மூன்று நாட்கள் பள்ளிகளுக்கு கட்டாயம் விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதனால் ஜனவரி மாதத்தில் மட்டும் அதிகபட்சமான விடுமுறை விடப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதனால் ஜனவரி மாதத்தில் மாணவர்கள் விடுமுறை மாதம் என கொண்டாடி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இந்த தொடர் விடுமுறையை பயன்படுத்தி வெளியூர் செல்ல திட்டமிட்டுள்ளதாக பெற்றோர்கள் மற்றும் பயண முன்பதிவுகள் முன் முன்கூட்டியே திட்டமிட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் ஜனவரி மாதங்களில் மட்டும்தான் அதிகமான விடுமுறை விடப்படுவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக விடுமுறை நாட்கள் குறை குறையும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தை பொறுத்தவரை கட்டாயம் பண்டிகை காலங்கள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக குறிப்பிட்ட நாட்கள் விடுமுறை விடப்படுவாங்க. அதே போன்று ஜனவரி மாதம் வரக்கூடிய இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் கட்டாயம் அனைத்து பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும். தற்போது தமிழக அரசு மாணவர்களுக்கு சூப்பர் அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.